மகளே, இப்போ என்ன தகவல் வருது அப்படின்னா, Soundharyaவுக்கு வந்து எப்பயும் போல் மக்கள் ஆதரவோட அரங்கம் அதிர்ந்த கைத்தட்டல் வந்து Soundharyaவுக்கு வந்து கிடச்சிருக்குது. Soundharya வந்து ஃபஸ்ட்டு சேவ்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியனை வந்து விஜய் சேதுபதி போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா, சரி கண்ணியன் பாவம் இந்த மாதிரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறானே, அவன் வந்து இந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இதில் என்னென்னா Soundharya வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் Soundharya வந்து முத்துக்குமரனுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்த பின்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த முத்துக்குமரன் செம்புகளும் கண்ணியன் பிஆர்ஸ்லாம் என்னென்னா Soundharya போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்டா நம்ம வந்து ஒரு காசு வாங்கிட்டு நம்ம ரிவ்யூ பண்ணுறோம்னா நம்ம வந்து நேற்றே போட்டு கண்ணியனை போட்டு பொல பொலன்னு பொழந்திருப்போம். அப்படி கிடையாது. நம்ம பார்க்குறோம், இது அவன் பா அவனை பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து இப்போ Soundharya சொன்னாங்கல்ல, எனக்கு வந்து பரிதாபமாக இருந்துச்சு, நம்மளுக்கு பரிதாபமாக இருந்துச்சு, சரி அவனை வந்து அடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறோம். ஆனால் இவங்க பாருங்க சம்மந்தமே இல்லாமல் இப்போ இவன் தானே தப்பு பண்ணான், இவன் தானே வந்து விட்டு கொடுத்தான், ஏதோ ஒன்று பண்ணி இவன் தானே செஞ்சான், அப்போ அவனை திட்டாமல் அப்பையும் Soundharya தான் திட்டுறாங்க. அப்போ அந்த கண்ணியனை நம்ம என்ன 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 தான் பண்ணுறது சொல்லுங்கள். அதாவது இன்றைக்கி எபிசோடை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா Soundharyaவுக்கு தான் வந்து மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கரங்கு மதுரை கைதட்டல் Soundharyaவுக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறதா தகவலாக வந்துருக்குது. ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா Soundharyaவுக்கு மட்டும்தான் ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும் Soundharyaவோட அந்த ஒரு பேச்சுக்கு. ஏன்னா இப்போ மற்றவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூசி மூழ்கி பேசுவான், ஆனால் சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை டக்கு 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 டக்குன்னு பாயிண்ட் அடிக்கும். நேற்றைக்கு வந்து அந்த கிவ் அப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஜெஃப்ரி சொல்லியிருப்பான். அவனுக்கு வந்து சரியான ஒரு பதிலடியை, கிவ் அப்போ என்ன என்ன அதாவது இந்த கேம் என்னால் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லி வெளியே போகிறது தான் கிவ் அப். ஆனால் நான் என்னுடைய நூறு பர்சன்ட் எஃபர்ட்டை வந்து போட்டேன். என் டீம்லேருந்து ஃபஸ்ட்டு அருண் என்ன பண்ணிட்டான்னா இதில் வந்து அடிப்படுது அப்படி இப்படின்னு அவன் போயிட்டான், வந்து உட்காரான்னா உட்காரல, நான் எப்பயுமே என்னோடய ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி Soundharya சொன்னது உண்மையாலுமே மாசாக இருந்துச்சு. அந்த மாதிரி அவருக்கு பேசுறதுனால எப்பயுமே மக்கள் ஆதரவு வந்து Soundharyaவுக்கு இருக்கும். Soundharya தான் டைட்டில் வின்னர், அவ்வளோதான். இந்த கண்ணியன்லாம் தூக்கி வெளியே போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதான் விஜய் சேதுபதி கேட்குறாரு, எப்பா கண்ணியா விட்டு கொடுத்தியா அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து கண்ணியன் வந்து ஒத்துக்கலையாமா. அப்போ விஜய் சேதுபதி அதுக்கு வந்து டென்ஷன் ஆகிறாமா, ஏன்டா நீ வேணும் தானே விட்டு கொடுத்த, விட்டு கொடுத்துட்டு இப்படியெல்லாம் கதை சொன்னால் எவனா நம்புவானா அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதி வந்து கேட்டு இவனை வந்து பொல பொல பொலன்னு பொழந்திருக்காரு. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, போன வாரமே வந்து உலகம் முழுக்கம் இருக்க தொழிலாளிகளை வந்து Soundharya வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னவன் அவனே வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளிகளை உச்சக்கட்டமாக வந்து சைக்கிளை காலில் ஓட்டி வந்து அசிங்கப்படுத்தினா, கையில் ஓட்டுற சைக்கிளை காலில் ஓட்டி அந்த எந்திரத்தை காலில் ஓட்டாதாரா ஓட்டக்கூடாதுன்னு அத்தனை பேர் சொல்லியும் செஞ்சான். அப்போ நேற்றே போன வாரமே வச்சு பொழந்திருக்கணும். இந்த வாரம் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு செஞ்சு நல்லா வந்து வசமாக மாட்டிக்கிட்டான். அவன் அழுது ஆயிரம் வாட்டி மன்னிப்பு கேட்டாலும் நம்மளும் சரி அவனை பார்க்கும்போது பாவமாக இருக்குன்னு பார்த்தா இந்த கண்ணியன் செம்புகளாலேயே கண்ணியன் என்ன பண்ணுறான், செருப்படி வாங்குறான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்ம நியாயமாக பார்த்து ரிவ்யூ பண்ணுறோம், நியாயமாக நம்ம வந்து பேசுகிறோம், அவனை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அடிக்க மாட்டோம். ஆனால் அவனுங்களுக்கு என்ன அப்படின்னா Soundharya வந்து அடிக்கணும், Soundharya ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க, பச்சை பச்சையாக பேசுகிறாங்க, சொல்லுங்கள் பார்ப்போம், அப்புறம் என்ன பண்ணுறது? இப்படி தான் நம்ம திருப்பி பதிலடி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.